கபிலர் வருகை. பாரியின் புகழைக் கேள்வியுற்ற புலவர்கள் அவனிடம் வந்து அவனுடைய உபசாரங்களைப் பெற்றுச் சில நாள் அவனிடம் தங்கினர். எத்தனை நாள் தங்கினாலும் சிறிதும் சலிப்பின்றி ஒரு நாளைப் போலவே என்றும் மாறாத அன்பு காட்டி விருந்துணவு அளித்துப் பாராட்டினான் பாரி. இனிய தமிழ்ப் பாக்களைப் புலவர்களின் வாயிலாகக் கேட்டு மகிழ்ந்தான். இடையிடையே அவன் கூறிய கருத்துக்கள் அவனுடைய நுட்பமான அறிவையும் விரிந்த புலமையையும் வெளிப்படுத்தின. பல நாட்டுப் புலவர்களோடு பழகி அவர்களுடைய கவிதைகளையும் தமிழ்ச் சுவை ததும்பும் உரைகளையும் செவிமடுப்பதையே பொழுது போக்காகப் பெற்ற அந்த வேளுக்கு விரிந்த புலமை அமைவது வியப்பாகுமா? அறிவுடைய ஒருவனுடன் பழகுவதென்றால் புலவர்களுக்கு விருப்பம் மிகுதி. இடம் தெரிந்து உவக்கும் இயல்புடையவனென்றால் அவர்களுக்கு அவனே தெய்வம். வரிசையறிந்து பரிசில் நல்குபவனாக இருந்துவிட்டாலோ அவன் வாழும் இடமே அவர்களுக்குச் சொந்தமாகிவிடும். பாரி அறிவிற் சிறந்தவன். சுவையுணர்ந்து பாராட்டுவதிலும் சிறிதும் உலோபமில்லாதவன். வரிசையறிந்து பொருள் வழங்குவதில் எல்லா வள்ளல்களையும் விடச் சிறந்தவன். இத்தகையவனிடம் புலவர்கள் வந்து மொய்ப்பது இயல்புதானே? மதுரை மாநகரில் பாண்டியனுடைய ஆதரவில் தமிழ்ச் சங்கம் நடைபெற்று வந்தது. அங்கே புலவர் பலர் இருந்து தமிழாராய்ச்சி செய்து வந்தனர். அவர்களுக்குத் தலைவராக இருந்தவர் கபிலர். பாண்டியனுடைய பெருமதிப்பைப் பெற்றவர் அவர். புலவர்களும் அவரைத் தம் தலைவராக ஏற்றுக் கொண்டு வழிபட்டனர். அதற்குக் காரணம் கபிலர் இணையற்ற புலமையுடையவர் என்பது மாத்திரமன்று, அவருடைய சிறந்த பண்புகளும் அவரைச் சிறந்தவராகச் செய்தன. புலன் அழுக்கற்ற அந்தணாளன் என்று புலவர்கள் அவரைப் போற்றினர். அவர் பொய் பேசாத புனித இயல்பினர். அவர் ஒருவரைப் பாட்டினால் பாடப்பெற்றவர் தமிழ்நாட்டின் பெருமதிப்புக்கு உரியவராவர். ஒழுக்கத்தில் சிறந்து, அன்பில் ஓங்கி, புலமையில் வீறு பெற்று, அருள் நிரம்பி விளங்கிய கபிலர் புலவர் குழுவாகிய நட்சத்திரக் கூட்டத்தில் சந்திரனைப் போல ஒளிர்ந்தார். பல மக்களிடையே உயர்ந்து தோன்றும் தாமரை மலரைப் போல விளங்கினார். அவர் எளிதில் யாரையும் போய்ப் பார்ப்பதில்லை. அவரை விரும்பி யாரேனும் அவர் இருக்குமிடத்துக்கு வந்து பார்த்தால் அன்புடன் அளவளாவுவார். வற்புறுத்தி அழைத்துச் சென்றால் உடன் சென்று சில நாள் தங்கி மீண்டும் மதுரைக்கு வந்து விடுவார். இவ்வாறு தம்முடைய புகழைப் பரப்பி விளங்கிய கபிலரைப் பற்றிய செய்திகளைத் தன்னிடம் வந்த புலவர்கள் வாயிலாகப் பாரிவேள் அறிந்தான். அவரைக் கண்டு வணங்கி அளவளாவி இன்புற வேண்டும் என்ற ஆர்வம் அவனுக்கு உண்டாயிற்று. பாரியினிடம் சென்று வந்த புலவர்கள் அவனுடைய பெருமையைப் பலபடியாக எடுத்துச் சொன்னார்கள். அதைக் கபிலர் கேட்டார். அத்தகைய வள்ளலைக் காண வேண்டும் என்ற ஆவல் அப்புலவர் பிரானுக்கும் உண்டாயிற்று. ஒரு நாள் பாரிவேள் தக்க பெரியார் ஒருவரை மதுரைக்கு அனுப்பினான். கபிலரிடம் சென்று தன்னுடைய விருப்பத்தைத் தெரிவிக்கும்படி சொல்லி விடுத்தான். அவர் கபிலரை அணுகிப் பாரியின் ஆர்வத்தை எடுத்துரைத்தார். புலவர் பலரைக் கண்டு அளவளாவி மகிழும் பேறு எங்கள் மன்னருக்குக் கிடைத்திருக்கிறது. புலவர் வராத நாளை இலவு நாளாக எண்ணுபவர் அவர். எப்போதும் புலவர் கூட்டத்தினிடையே இருந்தும் அவர்களுடைய தமிழ்ச் சுவை செறிந்த பாடல்களிலும் உரைகளிலும் மூழ்கித் திளைப்பவர். இவ்வளவு இருந்தும் அவருக்குத் திருப்தி உண்டாகவில்லை.
வானத்தில் மீன்கள் எல்லாம் சுடர் விட்டு விளங்கினால் என்ன? திங்கள் தோன்றி ஒளிவிட்டால்தான் என்ன? வீடுதோறும் பல விளக்குகளை ஏற்றினால் என்ன? கதிரவன் வானில் ஒளிவிடுவதற்கு ஒப்பாகுமா? புலவர்களுள் கதிரவனைப் போல் விளங்கும் தங்களுடைய சந்திப்பு கிடைக்காததை எண்ணி எங்கள் மன்னர் வாடுகிறார். நாளுக்கு நாள் தங்களை பற்றிய செய்திகள் அவர் காதில் மிகுதியாக விழுந்து கொண்டே இருக்கின்றன. அவரை கேட்க கேட்க மன்னருக்கு ஆவல் தீப்போல கொழுந்துவிட்டு படர்கிறது. உலகம் புகழும் மதுரை மாநகரில் இருந்து விளங்கும் தங்களுக்கு எங்கள் ஊர் ஊராகவே தோன்றாது. தமிழை வழி வழியே புரந்து வரும் பாண்டிய மன்னனோடு பழகும் தங்களுக்கு குறுநில மன்னர்கள் பொருளாக தோன்ற மாட்டார்கள். ஆயினும் உண்மையான ஆர்வமுடைய ஒருவர் பேரன்போடு அழைக்கிற அழைப்பு இது. தம்மையே அர்ப்பணம் செய்ய சொன்னாலும் அவ்வாறு செய்து தங்களை வரவேற்று உபசரிக்க காத்து நிற்கிறார் பாரிவேல். அவர் உள்ளத்தில் உள்ள ஏக்கத்தை யாரும் அளவிட முடியாது. ஒரு கால் தாங்கள் வந்து கண்டு உணர்ந்து தங்கள் பாடலால் வெளி வெளியிட்டால் வெளியிடலாம் என்று தூது வந்த பெரியவர் சொன்னார். கபிலர் அதை கேட்டார். மாணிக்கம் உருவத்தால் சிறியது, கல் மிக பெரியது. அதனால் மாணிக்கத்துக்கு குறைபாடு உண்டோ? அதன் மதிப்பை உலகமே நன்கு உணரும். பாரிவேலை புகழால் முன்பே அறிவேன். அவரை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் எனக்கும் உண்டு என்று அவர் கூறியதை கேட்டபோது வந்த பெரியவருக்கு உண்டான மகிழ்ச்சியை அளவிட முடியுமா? கபிலர் பாரிவேலை பார்க்க புறப்பட்டார். அவர் வருவதை ஏவலாளர்கள் முன்பே பாரிக்கு அறிவித்தார்கள். பறம்பு மலையினின்றும் கீழ் இறங்கி வந்து அடிவாரத்து ஊரில் ஓரிடத்தில் கபிலரை வரவேற்க வேண்டியவற்றை செய்தான் பாரி. வேறு பல புலவர்களையும் உடன் அழைத்துச் சென்றான். தன் ஆட்சியில் உள்ள அதிகாரிகளையும் உடன் இருக்கச் செய்தான். பறம்பு நாட்டில் உள்ள செல்வர்களையும் பெரியோர்களையும் ஆள்விட்டு அழைத்து வரச் செய்தான். அலங்காரம் செய்த பந்தலில் கபிலருக்கு வரவேற்பு அளித்து பாராட்ட ஆயத்தமாக இருந்தான் பாரிவள்ளல். வழிபடு தெய்வம் காட்சி அளிப்பதாக இருந்தால் எத்துணை ஆவலோடு எதிர்பார்த்திருப்பார்களோ அப்படி அந்த கூட்டத்தினர் அனைவரும் காத்திருந்தனர். அறிவிலும் ஆண்டிலும் அனுபவத்திலும் பழுத்த கபிலர் பறம்பு நாட்டுக்கு வந்தார். வரும்போதே அந்த நாட்டார் களிப்பினால் ஆரவாரம் செய்தனர். துகிலை வீசி எறிந்து தம்முடைய மகிழ்ச்சியை தெரிவித்தனர். குடம் குடமாக நீரை கொணர்ந்து அவர் திருவடிகளை கழுவினர். நிலத்திலே விழுந்து பணிந்தனர். பழுத்த கிழவர் சிலர் அப்புலவர் சிகாமணியை அணுகி, தேவரீர் திருவடி பட இந்நாடு பல கோடி காலம் தவம் செய்திருக்க வேண்டும் என்று நாத்தழுக்க பாராட்டினர். கபிலர் மெல்ல மெல்ல நடந்து வந்தார். குடிமக்களுடைய அன்பு அவருடைய நடையின் வேகத்தை குறைத்தது. கூடிய கூட்டம் அவரை மேற்செல்ல விடாமல் தடுத்தது. வழியை சிலர் விலக்க அவர் மெல்ல மெல்ல பாரியைக் காணும் பேராவலோடு நடந்தார். அவர் மெல்ல மெல்ல நடந்தாரேயொழிய அவர் உள்ளம் மிக விரைவாக சென்றது. தமக்கு நடைபெறும் உபசாரத்தைக் கண்டு அவர் மனம் உருகியது. குடிமக்களே இவ்வளவு அன்பு பாராட்டினால் அவர்களுடைய கோனாகிய பாரி எப்படி இருப்பான் என்று வியந்தார்.
மாட மாளிகை கூட கோபுரங்கள் மல்கிய மதுரை மாநகரத்துச் செல்வர்கள் காட்டும் அன்பையும் கூறும் பாராட்டையும் உணர்ந்தவர் அவர். ஆயினும் இந்த சிற்றூரில் பறம்பு நாட்டு மக்களில் பெரும்பாலோர் கூடி நின்று தம் அன்பு வெள்ளம் போல் பெருக்கெடுத்தோட வரவேற்கும் வைபவத்தைக் கண்டு அவர் மயங்கினார். உள்ளத்திலிருந்து பொங்கி வழியும் அன்பே உருவம் கொண்டது போல இருந்தது அந்த கூட்டம். மெல்ல மெல்ல நடந்து சென்றார். அவரை கைலாகு கொடுத்து ஓர் அதிகாரி அழைத்துச் சென்றார். வரவேற்புக்காக அமைந்திருந்த இடம் வந்துவிட்டது. இன்னிசை கருவிகள் ஒலித்தன. முரசு முழங்கியது. முழவு ஓசை பரப்பியது. மங்கையர் பாடினர். பாணர் யாழ் வாசித்தனர். விரலியர் கூத்தாடினர். ஒரு பெரிய சக்கரவர்த்தியை வரவேற்பது போல பாரிவேல் எல்லா ஏற்பாடுகளையும் செய்திருந்தான். கபிலர் பந்தலுக்குள் கால் வைத்தார். பல நாள் பிரிந்திருந்த ஆவினை கண்ட கன்றைப் போல ஓடிச் சென்று புலவர் பெருமானின் திருவடிகளில் பணிய புகுந்தான் பாரி. அவன் தம் அடிகளில் விழுவதற்கு முன் அவனை தாங்கி தழுவி கொண்டார் கபிலர். ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். பேச்சு எழவில்லை. சிறிது நேரம் இருதயமும் இருதயமும் பேசிக் கொண்டன. பாரி கண்களில் நீர் சுரந்தது. நாக்குளற அன்பு பொங்க ஒவ்வொரு வார்த்தையாக வெளியிட்டான் பாரி. புலவர் பெருமான் இங்கே எழுந்தருள நான் என்ன தவம் செய்திருந்தேன்? இந்த நாடு பண்ணிய தவந்தான் எத்தனை பெரியது! பல காலமாக ஏங்கி கிடந்த ஒன்று இது. இறைவன் திருவருளால் நிறைவேறியது. என் வாழ்க்கையில் இருந்த ஒரே ஒரு குறையை தாங்கள் நிறைவேற்றி விட்டீர்கள். இவ்வளவையும் அவன் தொடர்ந்து சொல்ல சொல்லிவிடவில்லை. சிறிது சிறிதாக சொன்னான். அப்படித்தான் சொல்ல முடிந்தது. அவன் உள்ளத்திலே கொந்தளித்த உணர்ச்சி பெருக்கு அவனை அப்படி ஆக்கியது. பாரி மன்னா, உன்னுடைய புகழை நான் பல காலமாக கேட்டு வருகிறேன். தன்னுடைய உயிரை காட்டிலும் சிறப்பாக புலவரை ஓம்பும் வள்ளல் என்று உன்னை பற்றி தமிழுலகமே பாராட்டுவதை நான் அறிவேன். உன்னை கண்டு மகிழ வேண்டும் என்ற விருப்பம் எனக்கும் மிகுதியாக இருந்தது. எதுவும் உரிய காலத்தில்தான் நிறைவேறும். அருள் கூட்டி வைக்கும் போதுதான் கூட முடியும். இல்லையானால் எத்தனை முயற்சி செய்தாலும் கூட இயலாது. உன்னை காணும் வாய்ப்பு எனக்கு கிடைத்ததனால் எனக்கு உண்டாகியிருக்கும் இன்பத்துக்கு ஒப்பாக எதை சொல்லலாம் என்று நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். உன் பெருமை வாழ்க என்று புலவர் பிரான் பேசியதை யாவரும் கேட்டனர். அவரை தக்க ஆசனத்தில் இருக்கச் செய்து மாலை அணிவித்து பழமும் இளநீரும் பாலும் அளித்தான் பாரிவேல். சற்று ஓய்வு கொண்டு மலையின் மேல் போகலாமா என்று கேட்டான். கபிலர், ஏன் இப்போதே செல்லலாமே என்று கூறவே அந்த கூட்டத்தினர் யாவரும் பரம்பின் மேல் ஏறலாயினர். போகும்போதே கபிலர் அந்த மலையின் அமைப்பை பார்த்தார். அதன் வளத்தையும் எழிலையும் கண்களால் மொண்டு மொண்டு உண்டார். இறைவனுடைய கருணையினால் நல்ல வளம் மல்கிய மலை அது என்று தெரிந்து கொண்டார். அத்தகைய வளம் பொருந்திய மலையும் அன்பிலே சிறந்து நிற்கும் குடிமக்களும் இடையறாமல் உடனிருந்து தமிழ் சுவையை ஊட்டி புகழ் பாடும் புலவர்களும் பாரியின் தவத்தையும் அன்பையும் வள்ளன்மையும் காட்டும் அடையாளங்களாக தோன்றினர். ஒரு சிறிய இடத்தில் இருந்து கொண்டு இத்தனை பேருடைய உள்ளத்தையும் பிணிக்கும் இயல்புடைய இப்பாரிக்கு எந்த முடிமன்னனும் ஈடாக மாட்டான் என்ற எண்ணம் கபிலருக்கு உண்டாயிற்று.
அவர் மலை மீது ஏறிக்கொண்டிருந்தார். அவருடைய உள்ளமாகிய சிங்காதனத்தில் பாரிவேள் ஏறிக்கொண்டிருந்தான். கபிலரும் பிறரும் பறம்பின் மேற்பரப்பை அடைந்தனர். பாரியின் மாளிகைக்கு அனைவரும் சென்றனர். அங்கும் கபிலருக்கு வரவேற்பு நிகழ்ந்தது. பாரியின் மனைவியும் மகளிராகிய அங்கவை சங்கவையும் புலவர் பெருமானை வணங்கினர். இந்த குடில் இன்று புனிதமடைந்தது என்று பாரி புளகம் போர்ப்ப மகிழ்ந்து கூறி உபசரித்தான். நன்றி.